அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம், நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். وقال رسول الله صلى الله عليه وسلم استوصوا بالنساء خيرا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் சங்கமித்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் கடந்த இரண்டு தினங்களாக நாம் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகளை குறித்துண்டான தொடரை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நேற்று நாம் மாதர் குலத்து மாணிக்கங்களுடன் என்கிற தலைப்பில் ஒரு பகுதியை பார்த்து முடித்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவிமார்களுடன் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், தங்களது வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி மேற்கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்த்தோம். அதன் இரண்டாவது பகுதியாக இன்று நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகள் மனைவிமார்களுடன் எப்படி இருந்தது. நேற்று நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுடன் எப்பொழுதுமே அன்பு பாராட்டக்கூடியவர்களாக, பாசத்தை மிகைத்து காட்டக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி மீது பாசம் காட்டினார்களோ, அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை கையெடுத்து அடித்ததும் இல்லை. அந்த நுபுவத்தின் கரங்கள் தன் மனைவியை தொட்டதும் இல்லை, அடித்ததும் இல்லை. அதோ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பொன்மொழி சான்று பகர்கிறது. வமா வரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி ஷைஅன் கத்து லா இம்ரஅத்தன் வலா ஹாதிமன். பெருமானார் தனது கரங்களால் எந்த ஒரு மனைவியையும் அடித்ததும் இல்லை, தன்னுடைய ஹாதிமையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்ததில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். பெருமானார் அடித்தது மட்டும் அடிக்காமல் இருந்தது மட்டுமில்லை, இந்த உம்மத்திற்கு கட்டளை இடுகிறார்கள், வலா தத்ரிபு இமா அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அடிமை பெண்களை நீங்கள் அடிக்காதீர்கள், மனைவிமார்களின் மீது கை வைக்காதீர்கள் என்று 1400 வருடங்களுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டொமஸ்டிக் வயலன்ஸை குறித்து பேசினார்கள். இன்னைக்கு பேசுறா, மனைவியை தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது, அடித்தால் 2 வருஷம் ஜெயிலு, இத்தனை ரூபாய் அபராதம்.
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005 அடிப்படையில் IPC section 498A அடிப்படையில மனைவியின் மீது கை வைத்தால் வழக்கு பதிவு செய்யலாம். வழக்கு பதிவு செய்து கணவனுக்கு உரித்துண்டான தண்டனைகளை எடுத்து கொடுக்கலாம் என்கிற செய்திகளை எல்லாம் இன்னைக்கு பெண்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டொமஸ்டிக் வயலன்ஸை குறித்து பேசியிருக்கிறார்கள். ஆம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை லா தம்ரிபு இமா அல்லாஹ், மனைவிமார்களின் மீது கை வைக்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி கை வைக்கலான்னு யோசனையோடு வந்த லக்கீத் இப்னு சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், லக்கீத் இப்னு சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வராரு. யா ரசூலல்லாஹ், எனக்கு மனைவி ஒருத்தி இருக்கிறா, வஃபீ லிசானிஹா ஷையுன், கொஞ்சம் வாயாடி, ரொம்ப வாய் பேசுற மனைவி. அவருக்கு என்ன நினைப்புனா, இவளை வாய் பேசுற வச்சுட்டு தாங்க முடியல தொல்லை, அடிக்கலாமான்னு பெருமானார்ட்ட அனுமதி கேட்கறதுக்காக வராரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், வஃபீ லிசானிஹா ஷைஉன், கொஞ்சம் வாய் ஓவரு, அவ தொல்லை தாங்க முடியல, என்ன பண்றது யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயங்கள்ல அதிரடியான ஆக்ஷன்கள் எடுப்பாங்க. அப்படி செஞ்சா அவர் ரிப்பீட்டா திருப்பி நம்ம வழிக்கே வந்துருவாருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவர்கிட்ட உடனே தள்ளி தலாக்கு விட்டுருண்டாங்க. இவருக்கு ஆச்சரியமா போச்சு, சண்டை போடுறா, பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கான்னு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட தீர்ப்பு செய்யலாம், அவளை அடிக்கலான்றதுக்காக கேட்கலாம் வந்தாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தள்ளி தலாக் விட்டுருந்தாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு யா ரசூலுல்லாஹ், இன்ன மின்ஹா அவுலாதன் வபிஹா சஹபத்தன், அவள் மூலியமாக எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது, அந்த பிள்ளைகளை அவ தான் பார்த்துக்கணும், எப்படி யா ரசூலுல்லாஹ்னு கேட்டதுக்கு, இப்ப வா மவனை வலிக்கு வா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமுர்ஹா வஇல்ஹா, நல்ல முறையில் மனைவியிடத்தில் பேசு. ஃபைன் ஜஅலல்லாஹு ஃபீஹா கைரன் ஃபஸதக்பலு, அல்லாஹ் நலவை அவளிடத்தில் வைத்திருந்தால் அவள் ஏற்றுக்கொள்வார். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை உலகத்தாருக்கு படிப்பினையான வார்த்தை, உலகம் திரும்பி பார்த்த வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா அது? வலா தத்ரிப் லஈனத்தக லர்பக உமையத்தக், மனைவியை அடிமையை போட்டு அடிப்பதை போன்று நீ அடிக்காதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கலாமா என்று கேட்க வந்த வினாவிடை எடுத்தவரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா தத்ரிப் லஈனத்தக லர்பக உமையத்தக், அடிமைகளை அடிப்பதை போன்று உன் மனைவியை அடிக்காதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு நம்மள சில பேருக்கு கேள்வி இருக்கலாம், அப்ப திமிர் பிடிச்ச வேலை என்னதான் செய்யறது? இதே கேள்வி அன்றும் எழுந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாரு, யா ரசூலுல்லாஹ், நீங்க அடிக்காதன்னு கொடுத்துட்டீங்க, பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் கூடிருச்சு. தைர்னல் நிசாஉ அலா அஸ்வாஜிஹின்ன இஜ்தர்ன, ரொம்ப தைரியம் ஓவர் ஆயிருச்சு யா ரசூலுல்லாஹ், அடிக்காதுன்னு சொல்லிட்டீங்களா, கொஞ்சம் தைரியம் ஓவர் ஆயிருச்சு பெண்களுக்குன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாதிபதி ஆச்சே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சரி இப்படி வந்து சொல்றீங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்குறாங்க. ரஹஸ ஃபீ லர்பிஹின்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்க. பிரச்சனைன்னு வர்ற சமயத்துல அடிக்கலாம்னு அனுமதி கொடுத்த உடனே பெண்கள் கொடி தூக்கிட்டு வந்து முற்றுகையிட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை முற்றுகையிட்டார்கள். ஃபுல்லா சுத்தி பெண்கள் நின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மெம்பர்ல கூப்பிட்டு சஹாபாக்கள்கிட்ட பேசுறாங்க. நல்ல கவனிக்கணும். ஒரு தலைவர் இப்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், ஃபர்ஸ்ட் அடிக்கலாம்னு அனுமதி கொடுத்தா, அனுமதி அடிக்க கூடாதுன்ட்டாங்க, ரெண்டாவது அடிக்கலாம்னு அனுமதி கொடுத்துட்டாங்க, வந்து முற்றுகையிட்டாருங்க இல்லையா? இப்ப ரெண்டு பக்கமும் தோதுவா இல்லாத ஒரு பதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கணும். இந்த பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, அந்த பக்கமும் சாஞ்சிடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவருடைய நிபுணத்துவம் எங்க தெரியுமா வெளிப்படும்? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர் எடுக்கிற முடிவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சஹாபாக்களை அழைத்து கூட்டார்கள். லக்கது தாஃபன் நிசாஉ பி ஆலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டை சுற்றி பெண்கள் எல்லாம் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்தி வருகிறதே, அடிக்கிறார்கள் என்று. அடிப்பவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த செய்தியை கொண்டு சற்று மாற்றி விட்டார்கள். உங்களில் லைஸ பிஹியாரிக்கும், அப்படி யாரெல்லாம் மனைவியின் மீது கை வைக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் இல்லை என்று அடுத்து பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹியாருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவியிடத்தில் நல்லவர் என்று பெயர் பெற்றிருக்க வேண்டும். நல்ல சொல்ற உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா, அல்லாஹ் கணவன் நல்லவன் என்பதற்கான சர்டிபிகேட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரச்சான்றிதழை மனைவியின் கையில் கொடுக்கிறார்கள். ஊர் உலகத்துக்கு நல்லவரா இருக்கலாம், ஹாஜியாரு நல்ல தொழுறாரு, மக்களுக்கு நன்மை செய்யறாரு, நாலு விஷயத்துக்கு நல்லதா செஞ்சு கொடுக்கிறாருன்னு இருக்கலாம். ஆனால் மனைவியிடத்தில் நல்லவர் என்று பெயர் பெற்றால் மாத்திரம்தான் அவர் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்ப அடிக்கலான்ற சுச்சுவேஷன் வரும் கணவனுக்கு? இப்ப அடிப்பாரா? மாட்டாரு. பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது அதை எப்படி சமூகமாக தீர்க்கலாம் என்கிற ஒரு பாதையின் பக்கம் செல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அழகிய முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்த்து வைத்தார்கள். அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் விஷயத்தில் இதை தான் வலியுறுத்தவும் செய்திருக்கிறார்கள். இஸ்தௌசௌ பின் நிசாஇ கைரா, பெண்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெண்கள்னாலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கதான் செய்யுங்க. ஃபஇன்னஹுன்ன குலிக்ன மின் லிலஇன், வளைவான முதுகெலும்பிலிருந்து அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். கொஞ்சம் வளைவாதான் இருக்கும், கோணலாக தான் இருக்கும். அந்த கோணலில் தான் குதூகலமான குடும்ப வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆம், பெண்கள்னாலே கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பிரச்சனைகளை முறையாக நாம் தீர்வு செய்திருக்கும். கோணலா இருக்குன்னு புடிச்சு நிமித்தலான்னு போனா உடஞ்சிரும். பெருமானாருடைய வார்த்தையில் சொல்வதானால் ஃபஇன் ذهبت துகீமஹு, அதை சரி செய்யலாம் என்று நிறுத்தலாம் அப்படின்னு நீ முனைச்சனா கசர்த்தகு, உடைத்து விடுவாய். கசுருஹா தலாக்குவா, தலாக்கு வரை கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள் என்றால், அன்பிற்கினியவர்களே, பெண்கள் கொஞ்சம் வளைவானவர்கள் தான். பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கான தாரக மந்திரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிம்சை வழியில் கையெடுக்க வேண்டும், அகிம்சையுடைய வழியில் சாதிக்க முடியும் என்பதை சாதித்த தலைவர் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அறிவுரை செய்கிறார்கள்.
மனைவிமார்களின் மனோநிலைமையை படித்திருந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவி எந்த நிலைமையில் இருக்கிறார்கள், எப்ப எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சாதானங்க அதை நம்மள அதுக்கு தோதுவா நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்த முடியும். மனைவி இன்னைக்கு எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறா, வீட்டுக்கு போகும்போது மனைவி எப்படி இருக்கிறான்றதெல்லாம் கணவர்மார்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்கிறாங்க, மா ஆயிஷா, நீ என் மேல கோவமா இருக்கிறியா இல்ல என் மேல சந்தோஷமா இருக்கிறியான்னு எனக்கு எப்பவுமே தெரியும். அப்படியா? மீன் ஐன தாரிஃபு தாலிக்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ என் மேல கோவமா இருந்தனா, பொதுவா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சத்தியம் செய்வாங்க, நீ சத்தியம் எப்படி தெரியுமா செய்வ? லா வல்லாஹி பி ரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய அல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்வாய், நீ என் மீது கோபமாக இருந்தால். இதுவே நீ என் மீது சுமூகமாக ராதியாக ராசியாக நீ என் மேல இருந்தனா எப்படி தெரியுமா நீ சத்தியம் செய்வாய்? லா வல்லாஹி பி ரப்பி முஹம்மத், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியின் மனோநிலைமைகளை படித்து வைத்திருந்தார்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் வல்லாஹி லா அஹ்ஜுரு இல்லா இஸ்மக யா ரசூலல்லாஹ், பேரளவு தான் உங்களை தள்ளி வைப்பனே தவிர உங்களை என் மனவளவில் சிநேகத்தை, உங்கள் மீது இருக்கக்கூடிய பாசத்தை நான் தள்ளி வைப்பதில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுடைய மனோநிலைமையை, பக்குவங்களை புரிந்து வைத்திருந்தார்கள். ஆம், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு மென்சஸ் பீரியட், மென்சஸ் வந்துருச்சு. ஹாலத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபில் ஹஜ்ஜி, ஆயிஷா ரலியல்லாஹு ஹஜ்ஜில மென்சஸ் உடைய பீரியட் வந்துருச்சு. என்னன்னு தெரியல, ஆயிஷா ரலியல்லாஹு அழுக வந்துருச்சு, அழுதுட்டாங்க. ஓ அழ வச்சோன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேக்குறாங்க, நஃபீசி ஆயிஷா என்ன ஆச்சு, அழுவுறியே, மென்சஸ் வந்துருச்சா, பீரியட் வந்துருச்சா, எதனால அழுகுற? ஆமா யா ரசூலுல்லாஹ், பீரியட் வந்துருச்சு, இப்ப ஹஜ்ஜுடைய கிருகைகளை முழுமையா பூர்த்தி செய்ய முடியாதே அப்படின்னு அழுகுற ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்துகிறார்கள். அதற்கான பரிகாரங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுக்கிறார்கள். செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு ஆறுதலாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்ன ஹாதா அம்ருன் கதபல்லாஹு அலா பனாத்தி ஆதம், இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய விதி, இந்த விதியை பொருந்திக் கொள்வது இந்த மூமினுடைய கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்சஸுடைய பீரியட்ல அந்த மனைவியினுடைய மனோநிலைமை எப்படி இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அன்பிற்கினியவர்களை, இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக ஆண்களாகிய நாம் மனைவிகளுடைய மனோநிலைமைகளை குறிப்பாக இந்த மென்சஸுடைய பீரியட்ல, பீரியட்ஸ் உடைய டைம்ல நாம புரிஞ்சு வைக்கிறது ரொம்ப நம்மளுடைய கடமை. மூட் ஸ்விங்ஸ் சொல்லுவாங்க. டாக்டர்கள் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? அந்த மூட் ஸ்விங்ஸ் உடைய சமயத்தை பீரியட்ல பெண்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வரும், ஒரு மாதிரி எரிச்சலா வரும், என்ன சொன்னாலும் எரிச்சப்படுவாங்க, சாப்பிட்டியாமான்னு கேட்டாலும் அங்க எரிச்சல் வரும், படுக்கிறியான்னு கேட்டாலும் எரிச்சல் வரும், நல்லதா கேட்டாலும் எரிச்சலா வரும், கெட்டதா கேட்டாலும் எரிச்சலா வரும். எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பாங்க. அந்த சமயத்துல நாமளும் கூட போய் என்ன எரிஞ்சு விழலாமா? மனைவியை பக்குவமாக பார்த்து கொள்ளக்கூடிய அந்த ஸ்டேஜ் அது. டாக்டர்கள் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? மூட் ஸ்விங்ஸ் வரும்போது எந்த அளவுக்குன்னா தற்கொலை வரை தூண்டக்கூடியது அந்த மூட் ஸ்விங்ஸ். கொஞ்சம் ஒரு கட்டம் தாண்டி போயிருச்சுன்னா பெண்களுக்கு அதுல தற்கொலை வரை செய்து கொள்ளலாம் என்கிற சிந்தனை பெண்களுக்கு வரும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அன்பிற்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளின் மனோநிலைமைகளை புரிந்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை சுமூகமாக செலுத்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய வலுவுடையவர்கள். அந்த பக்கம் பார்த்தால் சமூகத்தின் தலைவர், எல்லா நேரங்களிலும் சமுதாயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் அமர்ந்து வீட்டு வேலைகளை பார்க்கிறார்கள். நம்மள எத்தனை பேர் வீட்டு வேலையை பார்க்கிறோம்? இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்களேன், எத்தனை பேர் வீட்டுல நான் வீட்டு வேலையை பார்க்கிறேன், என் வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகளை நான் செய்யறேன், மனைவிக்கு ஒத்தாசையா இருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு வேலையை செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற பொழுது, கான யகூனு ஃபி மிஹ்னத்தி அஹ்லிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்து கொடுப்பார்கள். ஃபஇதா ஹதரத்தி ஸலாத்து ஹரஜ இலா ஸலாத்தி, தொழுகைக்கான நேரம் வந்துட்டா தொழுகைக்கு போயிருவாங்க. யாருங்க? உலகத்தினுடைய தலைவர் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு வேலையை செய்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் வீட்டு வேலைகளை செய்யறோம்? மனைவிக்கு ஒத்தாசையாக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. கான யுஃப்லி சௌபஹு வ யஹ்லிபு ஷாத்தஹு, அழுக்கு துணியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி செஞ்சு வைப்பாங்க. ஆட்டுல இருந்து பால் கறப்பாங்க. வ யக்ஸிபு நாலஹு, செருப்பு பிஞ்சிருச்சுன்னா செருப்பு தைப்பாங்க. இப்படி பல பரிணாமங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுடைய வேலைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மனைவிக்கு ஒத்தாசையாக இருப்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையின் வழிமுறைகளில் கட்டுப்பட்டதுதான். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வீட்டுக்கு போனாலே சோறாக்கலையே, செத்த மாட்டேன், சோறாக்க மாட்டேங்கிறிய, எங்க வீட்டு முடியலங்க, உடம்பு சரியில்லைன்னு கேட்டா, இல்ல இல்ல நீ ஏன் சோறாக்காம இருக்கிற, சோறாக்குறது உன் கடமை, சோறாக்க கடமை. நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், மனைவிக்கு முடியவில்லை என்கிற சிச்சுவேஷன்ல வீட்டுக்கு வேலைக்காரி வைப்பது கணவன் மீது கடமை. இன்னைக்கு கணவர்கள் பேசுகிற வார்த்தை தெரியுமா? சோறாக்க தெரியல நீ வந்து பேச வந்துட்ட. கணவர்கள் மனைவிகளுக்கு வேலைக்காரிகளை வைப்பது கணவர்களுடைய கடமை என்பது மார்க்கம் அறிவுறுத்துகிறது. அன்பிற்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுடைய வேலைகளையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மனைவிமார்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக சிரித்து வாழக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். என்ன நேரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் சிரிப்பாக வச்சிருப்பாங்க.
சந்தோஷமான ஒரு குதூகலமான வாழ்க்கை அல்லவா? விளையாடவும் செய்வார்கள், விளையாட்டு காட்டவும் செய்வார்கள். ஈதுடைய பெருநாள் அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரே சத்தம், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, வெளியே ஒரே சத்தமா கிடந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போய் எட்டி பார்த்துட்டு, ஆயிஷா வா இங்க வா இங்க வான்னு கூப்பிட்டாங்க. என்னதுன்னு நானும் வெளியே போய் பார்த்தேன். ஹபஷியர்கள் எல்லாம் வெளியே நின்று விளையாடிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, அத்துஹிப்பீனி தந்துரி இலைஹிம், விளையாட்டை பார்க்க ஆசைப்படுறியா, ஃபந்துரி நின்று பாரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள் புஜத்திற்கு மத்தியில் என்னுடைய தாடையை வைத்து அந்த விளையாட்டை ரொம்ப நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் நிக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஷபிஅதி போதுமா, எம்மா பார்த்துட்டு இருந்தியே போதுமா, அஷபிஅதி போதுமா, பார்த்தியே போதுமா. ஆயிஷா ரலியல்லாஹு வாய் திறக்கல. ரொம்ப நேரம் தாடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோள் புஜத்து மேல வச்சுட்டே பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷபிஅதி போதுமான்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு இல்ல போதாது, இருந்தாலும் லி அன்துர மன்சிலத்தி இந்தஹு, நீங்க எவ்வளவு நேரம் என்கிட்ட என்னோட நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன எவ்வளவு பிடிச்சிருக்குன்றதை நான் பார்க்கணும்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற வார்த்தைகளை ஹதீசுகளில் நாம் காண்கிறோம். பெருமானார் அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து விளையாட்டு போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் மத்தியில் உண்டான ரொமான்ஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு என்ன ஆசை, மற்ற மனைவிமார்களை விட என் மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அப்படின்றத நான் செக் பண்ணணும், உங்களுடைய தோல் புஜத்துக்கு மேல என் தாடையை வச்சு நான் பார்த்துட்டே இருக்கணும்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி மனைவிமார்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாட்டு காட்டக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இது நடக்கிற விளையாட்டை ரெண்டு பேருக்கும் மத்தியில் நடக்கிற விளையாட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க. அன்னைக்கு அப்படித்தான் நடந்துச்சு. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பவம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட இருக்கிறாங்க. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா பாக்குறதுக்காக வராங்க. லக்கது ஜாரத்து சௌதா லி தந்தூர இலைனா, எங்களெல்லாம் பாக்குறதுக்கு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிப்போர்ட் செய்றாங்க இந்த ஹதீஸை. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா வந்தாங்க. வந்திருக்காங்களே கெஸ்ட் வந்தா நம்ம எப்பவுமே ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுப்போம் இல்லையா? ஃபவஅல்து லஹா ஹரீரா, ஹரீரா செஞ்சு ரெடி பண்ணி நான் வச்ச ஸ்வீட்டை ரெடி பண்ணி முன்னாடி வச்சுட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்துட்டாங்க. நடுவுல ரசூலுல்லாஹ், பக்கத்துலன்னா இந்த பக்கத்துல சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துட்டோம். நான் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்காக ஹரீரா ஸ்வீட்டை ரெடி பண்ணி கையில வச்சுட்டேன். வச்சுட்டு முன்னாடி இருந்தாங்க, குளி டேக் it, சாப்பிடுங்க குடிங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மா ஃபபத், இல்ல குடிக்க மாட்டேன், என்ன ரோஷமோ, இல்ல நான் குடிக்க மாட்டேன். திருப்பி சொன்னாங்க, சாப்பிடுங்க குடிங்க, இந்தாங்க உங்களுக்காக தான் ரெடி பண்ணிருக்கேன், நீங்க குடிங்க. இல்ல குடிக்க மாட்டேன், மறந்துட்டாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, வல்லாஹி ல தஅகுலன்ன அவுல உஹல்திலன்ன ஃபி வஜ்ஹிக வஜ்ஹிகி, சாப்பிடுறீங்களா இல்ல முகத்தை தேய்ச்சி விடவான்னு கேட்டாங்க.
இல்ல சாப்பிட மாட்டேன். எடுத்து கொஞ்சம் ஹரீராவை மூஞ்சில தேய்ச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து சிரிக்கிறாங்க. சிரிச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல இருக்க சௌதா எல்லாம் கோவம் வரும் இல்லையா, காலத்துக்கு மேல போட்டு காம் டவுன் சௌதா, கோவப்படாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே சௌதா ரலியல்லாஹு கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தூக்கி திருப்பி அவ மூஞ்சில தேய். எடுத்து இருக்கிற ஹரீராவை தூக்கி ஆயிஷா ரலியல்லாஹு முகத்துல தேய்க்க சொல்றாங்க. சௌதா ரலியல்லாஹு எடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு முகத்துல தேய்ச்சிட்டாங்க. பின்னாடி திருப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, இந்த செய்தி கொஞ்சம் நின்று கொஞ்சம் நிப்பாட்டி யோசிச்சு பாருங்களேன். இந்த சுச்சுவேஷன் நம்ம வீட்டுல நடக்குமா? இதே நிலைமை நம்ம வீட்டுல நடக்குமா? அந்த வீடு ரெண்டா தான் போய் நிற்கும் இன்னைக்கு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுடைய நிலைமைகள், வீட்டினுடைய செய்திகள் எல்லாம் ஒரு குதூகலமான வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்மால் காண முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்திகளை எல்லாம் எப்பொழுதுமே திசை திருப்பக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வருதுன்னா அதை கொஞ்சம் சந்தோஷமான சுச்சுவேஷன் பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சரியான தலைவலி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசாக்கு கலந்துட்டு வர்றாங்க. வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பாக்குறதுக்காக வரும்போது, வா ரசா, தலை வலிக்குது நாயகமே, சரியான தலைவலி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே, வா ரசா, எனக்கும் தலை வலிக்குது ஆயிஷா, என்ன செய்யறது, ஒரு கால் லவ் முத்தி, இந்த தலைவலியில நீ மௌத்தா போயிட்டனா, இல்ல கசல் தூக்கி வ கஃபன் தூக்கி வ தஃபன் தூக்கி, நீ இந்த தலைவலியில மௌத்தா போயிட்டேன்னா உன்னை குளிப்பாட்டி கஃபன் செஞ்சு தஃபன் செஞ்சு இல்ல சல்ல இத்து அலைக்கி உனக்கு தொலை வச்சிருவேன்னாங்க இல்லையா? ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹை பார்த்துட்டே இருந்தாங்க. செய்வீங்க செய்வீங்க எல்லாம் செஞ்சுட்டு இல்ல ஆயிரஸ்தல் நிசாயிக்க, ஆமா மத்த பெண்களுக்கெல்லாம் நீங்க வந்து புது மாப்பிள்ளையா போகணும்னு ஆசைப்படுறீங்களோ? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன கேக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா ஆமா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மத்த மனைவிகளுக்கெல்லாம் புது மாப்பிள்ளையா போயிடலாம்னு ஆசைப்படுறீங்க, எனக்கு வந்து தஃபன் செஞ்சுட்டு என்ன தஃபன் செஞ்சுட்டு மத்த மனைவிகளுக்கெல்லாம் புது மாப்பிள்ளையா போகலான்னு ஆசைப்படுறீங்களோ? தலைவலிக்குதுன்னு சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சோகமான செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் திருப்பி விடுறாங்க. எப்படி மாத்துறாங்க? கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை, தலைவலிக்குதுன்ற சுச்சுவேஷன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கும் தலைவலிக்குதுன்னு சொல்லி சிரிப்பா மாத்தி விடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவிமார்களிடத்தில் எப்பொழுதுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையான முறையிலும் சிரிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் விளையாடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் விளையாட்டு புள்ள, எப்பவுமே சின்ன புள்ள இல்லையா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு போயிட்டு வராங்க. வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு சின்ன பிள்ளைனால சொப்பு ஜாமான் எல்லாம் வச்சிருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களாம் வச்சிருக்கிறது இல்ல சொப்பு ஜாமான், அந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு சொப்பு ஜாமான்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு உள்ள வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு பார்க்க வராங்க. பார்த்தோன்னே ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு அலமாரி ஒண்ணு இருக்கும். அந்த அலமாரியில ஸ்கர்டன் போட்டிருக்கும், ஸ்கிரீன் போட்டிருக்கும். அடிச்ச காத்துல ஃபஹப்பத்தி ரீஹு ஃபசத, அது ஓபன் ஆயிருச்சு. அடிச்ச காத்துல ஓபன் ஆயிருச்சு. உள்ள நிறைய சின்ன சின்ன விளையாட்டு ஜாமான் எல்லாம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்துட்டு அந்த இடையில ஒரு ஜாமான் இருக்கு, அது என்னன்னு கேட்டாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு அப்படியே வெளியே எடுத்தாங்க. எடுத்து பார்த்தா குதிரை, குதிரைக்கு ரெண்டு ரெக்கை முளைச்சிருக்கு. என்னம்மா இது குதிரை ரெக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு சிரிச்சுட்டே சொன்னாங்க, ஆமா ஆமா இது ஒரு குதிரை, இந்த குதிரைக்கு ரெக்கெல்லாம் இருக்கும், அதுதான் தெரியுதுல எங்களுக்கும், குதிரைக்கு ரெக்கெல்லாம் இருக்கும், இந்த ரெக்கை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு குதிரை இருந்துச்சான், அந்த குதிரைக்கு இப்படித்தான் ரெக்கை இருக்குமா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லிட்டே இருந்தாங்களா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிதுஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களை, மனைவிமார்கள் விளையாடுபவதையும் பார்த்து ரசித்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவிமார்களிடத்தில் விளையாடக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கூட ரன்னிங் ரேஸ் விளையாடினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போயிருக்காங்க. ஃபகரஜ்து மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நான் ஃபி பாலி சஃபரிஹி, ஒரு சஃபர்ல நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வெளியே போனேன். வெளியே போயிருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இந்த சஹாபாக்கள்லாம் முன்னாடி இருந்து ஃபகத்திமு ஃபதகத்தமு முன்னாடி போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுட்டு, தாலி ஆயிஷா இங்க வா, உசாபிகுக்க உங்க கூட நான் உசாபிகுக்கி உங்க கூட நான் வந்து ரன்னிங் ரேஸ் விளையாடலாம் வரியான்னு கேட்டாங்க. ஆ போவோம் வாங்க, ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ரன்னிங் ரேஸ் போறாங்க. போயிட்டே இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜெயிக்க வச்சிடுறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், கொஞ்சம் வெயிட் போடாம இருந்தனால ஈஸியா என்னால ஓட முடிஞ்சு ஓடிட்டேன். இந்த சம்பவம் முடிஞ்சு கொஞ்சம் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் வெயிட் போட்டுறாங்க. எதர்ச்சியா நடக்கிற சம்பவம், வெயிட்டும் கொஞ்சம் போட்டுறாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பவும் கூப்பிடுறாங்க, தாலி ஆயிஷா வா இங்க வா, உசாபி குக்கி வா, ரன்னிங் ரேஸ் விளையாடலாமா, ரேஸ் வச்சுக்கலாமா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. ஆ ஓகே விளையாடலாமே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்தையும் மறந்துட்டாங்க முன்னாடி நடந்தது. யார் ஜெயிச்சது ஃபர்ஸ்ட்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிக்கிறாங்க போன மேட்ச்ல. இந்த மேட்ச்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க வா விளையாடலான்ட்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சரி வாங்க விளையாடலாம் போலான்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வெளியே போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்க. ஓடும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஜம்ப் பண்ணி முன்னாடி போய் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சுட்டு கிட்ட வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காதுல சொல்றாங்க, ஹாதிஹி பி தில்க, இப்ப விளையாட ஜெயிச்சல்ல, அப்புறம் நீ ஜெயிச்சல்ல, அதுக்கு பதிலா இப்ப நான் ஜெயிச்சேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இதுவெல்லாம் குதூகலமான வாழ்க்கைக்கான வழிமுறைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்கு யாத்தளித்திருக்கிறார்கள். அந்த சமூகம் பெருமானாருடைய வாழ்க்கை முறைகளை மேற்கொண்டாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை முறைகளை நாம் பின்பற்றுவோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை நெறிமுறைகள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தொடரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களை எப்படி இந்த சமூகத்திற்கான முன்மாதிரியாக பக்குவப்படுத்தினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் இந்த மாதர் குலத்து மாணிக்கங்களுடன் என்கிற இந்த தலைப்பின் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்று இதை கொண்டு சிந்திப்போம். நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.